Taste Daily. Taste the Daily.
AVM Meiyappa செட்டியாருக்கு இன்னொரு ஒரு ஆசையும் இருந்தது, ஒரு லட்சியமும் இருந்தது. என்ன ஆசைன்னா, டைரக்டர் எஸ் முத்துராமன் அவர்கள் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் படம் இயக்கணும்னு அவருக்கு ஒரு ஆசை. ஆனால் ஏவிஎம் நிறுவனம் தரலை. அவர் முத்துராமன் பேசுகிறாரு, கமல்னா சொல்கிறாரு, அவங்களுக்கு போய் நான் முடியாதுன்னு சொல்ல முடியாது, ஆனால் இணைஞ்சு நடிக்க முடியாது. சரி நம்ம வந்து சொல்லிடுவோம் நினைக்கிற சூழ்நிலை தான் அவர் இறந்து போயிட்டார். திரைமொழி நேயர்களுக்கு வணக்கம். திருத்துளசி பழனிவேல் பேசுகிறேன். ஏவிஎம் மெய்யப்ப செட்டியாருக்கு இன்னொரு ஒரு ஆசையும் இருந்தது, ஒரு லட்சியமும் இருந்தது. என்ன ஆசைன்னா, அன்னைக்கு எம்ஜிஆர் சிவாஜியை வச்சு இணைச்சி ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு அண்ணாதுரை அவருடைய வசனத்தில் எடுக்கணும்னு ஆசைப்பட்டார். நிறைவேறாமலே போச்சு. அதுக்கு அடுத்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா superstar rajinikanth, Padmashri kamalhassan, ulaganayagan kamalhassan இவங்களை இணைச்சி படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டார் செட்டியார். இந்த விஷயம் நிறைவேறிச்சா அப்படிங்கிறது தான் இப்போ நான் சொல்ல வர செய்தி. டைரக்டர் எஸ் பி முத்துராமன் அவர்கள் ஏவிஎம் நிறுவனத்தோட செல்லப்பிள்ளை. எடிட்டிங் கிட்டலாம் அவர் கற்றுக்கிறதுக்கு தான் அந்த ஸ்டுடியோவுக்குள்ளே வந்தார். வந்து எடிட்டிங்லாம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஏவிஎம் நிறுவனத்தில் யார் படம் பண்ண வராங்களோ அந்த இயக்குநர்களிடம் உதவியாளராகவும் உதவி இயக்குநராகவும் பணியாற்றுறாரு. பணியாற்றி தன்னுடைய தொழில் இயக்குநராகவும் தன்னை தயார்படுத்திக்கிறாரு. எடிட்டிங்கையும் அது சிறப்பாக கற்றுக்கிறாரு. கற்றுக்கிட்டு அங்கே வந்த அத்தனை கிருஷ்ணன் பஞ்சுலேருந்து, ஏசி திருலோசந்திலேருந்து, புட்டனா கனகல்லேருந்து, எஸ் பால்சந்திலேருந்து அங்கே வந்த இயக்குனர் அத்தனை பேருக்குமே அத்தனை பேரும் உதவி இயக்குனராக பணியாற்றாரு. பீம்சிங் அவருடைய படங்களுக்கெல்லாம் உதவி எடிட்டராகவும் பணியாற்றாரு. அப்படி அந்த நிறுவனத்தை ரெடியான டைரக்டர் எஸ் பி முத்துராமன் அவர்கள் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் படம் இயக்கணும்னு அவருக்கு ஒரு ஆசை. நம்ம தனியாக வந்து டைரக்ஷன் பண்ணணும் ஒரு படம்னு அவர் எதிர்பார்த்திருந்தார். ஏவிஎம் நிறுவனமே தரும்னு அவர் எதிர்பார்த்திருந்தார். ஆனால் ஏவிஎம் நிறுவனம் தரலை அவருக்கு. அதுக்கப்புறம் அவர் என்ன நினச்சா தெரியல, அவர் ஸ்டுடியோ விட்டு வெளியே போயிட்டார். வெளியே போய் அவருக்கு வேறு எங்கேயும் போய் வாய்ப்பு, ஏன்னா ஏவிஎம்ல இத்தனை வருஷம் இருந்துட்டு செல்ல புள்ளியாக நம்ம இருந்துட்டு நமக்கு ஏவிஎம் கொடுக்காத வாய்ப்பை வேறு யார் தருவாங்க? அதனால் யார்கிட்டையும் போய் நம்ம கேட்குறதெல்லாம் வச்சுக்க வேண்டாம், அது நம்ம ஊருக்கே போயிடுவோம், சினிமா தேவையில்லைன்ற மாதிரி ஒரு மனநிலையில் அவர் கிளம்பும்போது தான் இயக்குனர் விசி குகநாதன் அவர் சந்திக்கிறார். அவரும் ஏவிஎம் நிறுவனத்தால் வளர்ந்தவர் தான். அவரும் பல படங்களுக்கு கதவசனம் ஏவிஎம் நிறுவனத்தில் எழுதி கொடுத்துருக்காரு. அவர் சுழலும் சூறாவளியும் நிறைய படங்கள் அங்கே ஏவிஎம். கடைசியில் மின்சார கனவு வரைக்கும் அவர் கதவசம்லாம் எழுதி கொடுத்துருக்காரு. அவர் தனியாக வந்து எஸ்பி முத்துராமனுக்கு அப்புறம் வெளியே வந்து அவர் ஒரு தயாரிப்பாளராகி டைரக்டராகி நிறைய படங்களை இயக்குனார், நிறைய படங்களை தயாரிச்சார். rajinikanth ஐ வச்சு தனிக்காட்டு ராஜா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வச்சு புதிய பூமி, அந்த படத்துக்கு 18 வயசுல 16 வயசுல கதாவசனம் எழுதினவர் பிசி குகநாதன். அவர் எம்ஜிஆர் பிடிச்சி தான் கூட்டின்னு வந்து தன் படத்துக்கு கதாவசனம் எழுத வச்சார். தெலுங்குல, ஹிந்தியில், கன்னடத்துலலாம் நிறைய படம் இயக்குன ஒரு இயக்குனர் அவர். தனியாக வந்து தமிழில் நிறைய படங்கள்ல எடுத்தார், அவரே இயக்குனார், தயாரித்தார். அவர் எஸ்பி முத்துராமன் எல்லாம் ஒரு சகோதரர் மாதிரி ஒன்றாவே அங்கே பணியாற்றுறதால அவர் வெளியே வந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே அவரை தேடி கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்சி என்ன ஏன் வெளியே வந்துட்டீங்கன்றார். இல்லை, நான் ஏவிஎம் நிறுவனமே எனக்கு ஒரு வாய்ப்பு தரும்னு பார்த்தேன், அவங்க வேறு யார் யாருக்கோ தராங்க, நமக்கு தர மாட்டுறாங்க. அப்போ தான் இவருக்கு சித்ராலயா கோபு கூட காசேதான் கடவுளான்ற ஒரு படத்தை அவருக்கு இயக்குற வாய்ப்பு தராங்க, நமக்கு இது பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இவர் ரொம்ப ஃபீல் ஆகி வெளியே வந்துட்டார். வெளியே வந்ததுக்கப்புறம் தான் விசி குகநாதன் அவர் கூப்பிட்டு வந்து, அது நீங்கள் ஒரு படம் பண்ணுறீங்க, நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு அவர் ஒரு படம் தயாரிச்சார். அதான் கனிமுத்து பாப்பா. அந்த படத்தோடைய இயக்குனராக எஸ்பி முத்துராமன் அறிமுகப்படுத்துகிறார் சினிமாவில். அவர் இயக்குனரை அறிமுகமாகி நல்லா வளர்ந்து வர காலகட்டத்தில் தான் ரஜினி கமல் அவருக்கு பழக்கமாகறாங்க. அவங்கள வச்சு இவர் படம்லாம் பண்ணுறாரு. ஆடுபுலி ஆட்டம்னு ஒரு படத்தில் ரஜினியும் கமலும் சேர்ந்து நடித்து எஸ்பி முத்துராமன் அவங்கள இயக்குறாரு. அந்த படம் பெரிய வெற்றி, பரபரப்பாக இருக்குது. அப்படி ஒரு காலகட்டத்தில் ஏவிஎம் ஸ்டுடியோவில் அவர் முத்துராமன் உள்ளே வரும்போது செட்டியார் அவரை கூப்பிட்டு பார்க்குறாரு. பார்த்துட்டு கூப்பிட்றாரு, வாப்பா கூப்பிட்டு எப்படி இருக்கீங்கன்னு அது எல்லாம் பேசுகிறேன், நல்லா இருக்கேன் அப்படின்றாரு. இல்லை, நான் பார்த்த சமீபத்தில் ரஜினி கமலையும் ஒன்றா இணைச்சி ஒரு படம் பண்ணியிருக்கீங்க, அந்த படம் ரொம்ப சிறப்பாக நல்லா இருக்குது, அதே மாதிரி ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு நமக்கு ஒரு படம் பண்ணக்கூடாதா அப்படின்னு செட்டியார் கேட்க அவர் உண்மையிலே ஹாப்பி ஆகிட்டார். அது பெரிய பாக்கியம் இல்லை, ஒரு தாய் வீடாக இருந்த ஒரு நிறுவனம் இப்போது நம்மளை கூப்பிட்டு படம் பண்ண சொல்கிறாங்க, அதுவும் ரஜினி கமல் சேர்த்து வச்சு பண்ணி கொடுன்னு கேட்குறாங்கன்னும் போது ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். உண்மை நான் கண்டிப்பாக எனக்கு கிடைச்ச பாக்கியம் நான் கண்டிப்பாக செய்கிறேன் அப்படின்னு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு சந்தோஷமாக நான் பண்ணித்தரேன்ட்டு வந்துட்டார். செட்டியார் வந்து தன்னுடைய மகன்களை கூப்பிட்டு அவர் முருகன், குமரன், சரவணன், பாலசுப்ரமணியன் கூப்பிட்டு இது மாதிரி முத்துராமன்ட்ட பேசியிருக்கேன், அவங்க ரெண்டு பேரும் இணைச்சி ஒரு படம் பண்ண சொல்லியிருக்கேன், அவங்க ஏற்பாடு பண்ணுவார், நீ கூட இருந்து எல்லா இதுவும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு சொல்கிறாரு. சொன்னபடி அவங்களும் எல்லாம் போய் இவங்க ரஜினிகிட்டையும் கமல்கிட்டையும் பேசுகிறாங்க. முத்துராமன் தான் முதல்ல போய் பேசுகிறாரு. நீங்கள் போய் பேசுங்க, என்ன சொல்கிறான்னு வந்து சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நாங்கள் வரோம் அப்படின்ட்டாங்க. அவர் போயிட்டு கமல்கிட்ட போய் ஒரு முத்துராமன் பேசுகிறாரு. இது மாதிரி செட்டியார் வந்து உங்கள் ரெண்டு பேரையும் வச்சு படம் பண்ண சொல்கிறாரு, அது விஷயமா தான் என்னை பேசிட்டு வர சொல்லியிருக்காங்க, உங்கள் கருத்து என்னன்னு கேட்குறாரு. கமல் என்ன சொல்கிறாரு, உண்மையிலேயே களத்தூர் கண்ணம்மா அதான் நான் குழந்தை நட்சத்திரமாக இந்த நிறுவனத்து மூலியமாக அறிமுகமானவன், எனக்கு தாய் வீடு அது, அவங்களுக்கு போய் நான் முடியாதுன்னு சொல்ல முடியாது, ஆனால் இணைஞ்சு நடிக்க முடியாது, நானும் ரஜினியும் இணைஞ்சு நடிக்கக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டோம், அதனால் இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறது சரியாக இருக்காது, ஆனால் தயவு செஞ்சு அவங்கள்ட்ட சொல்லிவிடுங்க, இப்போ இணைஞ்சு நடிக்கிறதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு கமலா சொல்லிட்டார். சொன்னவனே அவர் இது மாதிரி போயிட்டு நீங்கள் ரஜினியை வேணா போய் கேளுங்க அப்படின்ட்டார். இது என்னை பொறுத்த வரைக்கும் நான் இணைஞ்சு நடிக்க விருப்பம் இல்லை அப்படின்ட்டாரு. உடனே ரஜினியை போய் பார்க்குறாரு. ரஜினியை பார்த்த உடனே அவர் பயங்கரமாக இன்ட்ரெஸ்டாக சொல்கிறார், எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நடிக்கிறேன், கமல் என்ன சொன்னார், கமலை கேளுங்க, கமல் ஓகேனா எனக்கு ஓகேன்றார். இல்லை கமல் வந்து இணைஞ்சு நாங்கள் நடிக்கிறதுன்னு பேசி முடிவு எடுத்துட்டோம்னு சொல்கிறாரு. ஆமாம் என்கிட்ட சொன்னார், நாங்கள் வந்து இனிமேல் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படத்தில் நடிக்கிறதுன்னு முடிவு எடுத்துருக்கோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சொன்ன உடனே நானும் அதே கருத்தில் தான் இருக்கேன்னு ரஜினி சொன்ன உடனே இவருக்கு ஷாக் ஆயிடுச்சு. சரி நம்ம வந்து சொல்லிடுவோம் அப்படின்ற மாதிரி நினைக்கிற சூழ்நிலை தான் அவருக்கு செட்டியாருக்கு உடம்பு சரியில்லாகி முடியாமல் போய் அவர் இறந்து போயிடுறார். அவர் இறந்ததுக்கப்புறம் மகன்களுக்கு என்னன்னா ஒரே ஃபீல், அப்பா ஆசைப்பட்டார் இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு ஒரு படம் பண்ணணும்னு, அதை நம்ம எப்படியா பண்ணணும்னு அவருடைய தந்தையோட இறப்புக்கு பிறகு மறுபடியும் அதை முயற்சி பண்ணுறாங்க. திரும்ப மறுபடியும் ரஜினி கமலையும் சந்திக்க வைக்கிறாங்க. அதே முத்துராமன் போய் மறுபடியும் பேசுகிறாரு, இது மாதிரி உங்களை வச்சு எடுக்கணுன்ட்டு இப்போ அவர் அவங்க அப்பா சொன்னார், இப்போ பிள்ளைங்க சொல்கிறாங்க, என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள் நான் போய் சொல்லிடுறேன் அப்படின்னு முத்துராமன் சார் சொல்கிறார். அன்றைக்கி சொன்னது தான், எங்களுக்கு திரும்ப இணைஞ்சு நடிக்கிற ஐடியா இல்லை, நாங்கள் அப்படி நடிக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு ரெண்டு பேருமே கண்டென்ட்டாக சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் ரெண்டு பேருமே சேர்ந்தே சொல்கிறாங்க, என்னன்னா சேர்ந்து நடிக்க மாட்டோம், ஆனால் தனித்தனியாக நடித்து கொடுக்குறோம், ஏவிஎம் நிறுவனத்துக்காக நாங்கள் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லி அனுப்புகிறாங்க. சரி பரவாயில்ல தனித்தனியாகவே நம்ம எடுத்துருவோமே அப்படின்னு அவர் குமரன்லேருந்து சரவணன்லேருந்து எல்லாருமே, ஏவிஎம் சரவணன், அவர் குமரன் சார் எல்லாருமே பாலசுப்ரமணியம் எல்லாரும் கலந்து பேசி, ஏன் நம்ம சேர்த்து எடுக்கக்கூடாது, தனியாக எடுக்கக்கூடாது, தனித்தனியாகவே எடுப்போம், நல்லது, ஒன்றுக்கு ரெண்டு படம் ஆகுதுல்ல, நல்ல ஐடியாவாக இருக்குது, நம்ம அப்படியே போயிடுவோம் அப்படின்னு அந்த ஐடியாவில் ஃபஸ்ட்டு ரஜினிகாந்தை போய் பார்க்குறாங்க. ரஜினிகாந்தை பார்த்து இது மாதிரி உங்கள் கால் ஷீட் எப்போன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கான ஏற்பாடு பண்ணுறோம். அதே மாதிரி ரஜினிகாந்தை போய் பார்த்தோன்னே அவர் ஹாப்பி ஆகிட்டார், கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள் நான் பண்ணுறேன் அப்படின்ட்டார். உடனே வந்து சொன்ன உடனே ரஜினி கால் ஷீட் தரேன்ட்டார். அவர் ஒரு தேதி சொல்லிட்டார், இந்த தேதியிலேருந்து நீங்கள் கால் ஷீட் எடுத்துக்கங்க, நீங்கள் படம் பண்ணுங்கன்ட்டார். உடனே இவங்க வந்து பேசின உடனே இவங்க அனந்த மேலே சேர்ந்து பஞ்சாநாசத்தை வர வச்சு rajinikanth நம்ம கால் ஷீட் கொடுத்துருக்காரு, அவருக்கான கதையை நீங்கள் ரெடி பண்ணிவிடுங்க அப்படின்ட்டார். உட்லண்ட்ஸ்லேயே அவருக்கு ரூம் போட்டு கொடுத்துட்டாங்க. அவர் உடனே உட்காந்து ரஜினிக்கான ஒரு கதையை ரெடி பண்ணுறாரு. கதை ஃபுல்லாக ரெடி பண்ணி ஸ்கிரிப்ட் கிரிப்ட் டயலாக்கோட பண்ணி ஒரு டைட்டிலோட வாங்கன்ட்டாங்க ஏவிஎம்மில். அவர் ஒரு டைட்டிலோட வந்து இவங்களுக்கு கதையெல்லாம் சொன்னார். கதை இவங்களுக்கு பிடிச்சி போச்சு. ரஜினியை வர வச்சு ரஜினியை சொல்கிறாங்க, ரஜினி கதை பிடிச்சி போச்சு. அந்த படம் தான் முரட்டு காளை. அதான் rajinikanth ஏவிஎம் நிறுவனத்தில் நடித்த முதல் படம், மிகப்பெரிய ஒரு கமர்ஷியல் படம். அது வரைக்கும் ஒரு கேரக்டர் ரோலு அது இது ஹீரோவாக நடித்து அப்கமிங் வந்துட்டு இருக்காரு. ஆனால் பெரிய ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் ஹீரோவாக முழுமையாக அவரை காமிச்ச படம் முரட்டு காளை. பிஎன்சி வரைக்கும் போய் அவர் ரீச் ஆன படம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த படம் முரட்டு காளை. அந்த படம் வெளியே வந்து மிகப்பெரிய வெற்றி, பெரிய வசூலை குவிச்சது. அதுக்கப்புறம் கமலை போய் பார்க்குறாங்க. அடுத்து கமலை வச்சு ஒரு படம் பண்ணலான்னு ஒரு முயற்சி பண்ணுறாங்க. கமலை போய் பேசின உடனே அவரும் ஒத்துக்கிறார், ரைட் ரெடி பண்ணுங்க அப்படின்ட்டு அவர் ஒரு நாள் சொல்லி தேதி சொல்லி இதுலேருந்து நான் எங்கள் கால் ஷீட்டை கொடுத்தா நீங்கள் ரெடி பண்ணுங்கன்னார். அதே மாதிரி இவங்க போயிட்டு பஞ்சநாதர்கிட்ட சொல்லி கமலும் கால் ஷீட்டு கொடுத்துட்டாரு, அவருக்கான கதையை ரெடி பண்ணி ஒரு டைட்டிலோட வாங்கினாங்க. அவர் அதே மாதிரி அதே உட்லண்ட்ஸில் தான் வச்சு அவர் கதையெல்லாம் ரெடி பண்ணி இவங்களுக்கான கரெக்டாக கமலுக்கேற்ற மாதிரி ஒரு கதையை ரெடி பண்ணி அதுக்கு ஒரு டைட்டிலும் ரெடி பண்ணி வராரு. வந்து இவங்க கதை சொல்கிறாரு, இவங்களுக்கு பிடிச்சி போச்சு. கமலுக்கும் சொல்கிறாங்க, கமல் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கமர்ஷியல் ஆக்ஷன் படம் எடுக்கிறவங்க, உங்கள் விருப்ப பிரகாரம் நீங்கள் எடுங்க, நான் நடித்து கொடுத்துட்றேன், உங்கள் இஷ்டம், நீங்கள் என்ன கதை எடுத்தாலும் நான் நடித்து கொடுத்துறேன்னு அவர் ஒத்துக்கிட்டார். நடித்து அதே மாதிரி எல்லாம் அவர் கமலுக்கு ஒரு இது என்னன்னா, ஒரு எல்லா திறமையும் உள்ள ஒரு கமல், எம்ஜிஆர் மாதிரி அவர் ஒரு கேரக்டர், எல்லா டெக்னிக் நாலேஜும் உள்ளவர் அவர், சகலகலா வல்லவர், அவருக்கு எல்லா திறமையும் உண்டு. அப்படின்னு உடனே ஏன் அதிக டைட்டிலாக வைக்கக்கூடாது, சகலகலா வல்லவன் அந்த டைட்டில் வச்சு அந்த படத்தையும் உருவாக்குனாங்க. அந்த படம் வெளியே வந்து மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி, பெரிய வசூலை அள்ளி தந்தது. ஏவிஎம் நிறுவனம் பெரிய அளவுக்கு வசூலை அள்ளி குவிச்சு, புரட்டு காலை ஒரு படம் எப்படி rajinikanth படம் வசூலை குவிச்சதோ அது மாதிரி இந்த படம் வந்து சகலகலா வல்லவனும் kamal haasan மூலிமா பெரிய அளவுக்கு வசூலை குவிச்சது. பிஎன்சி வரைக்கும் மக்கள்கிட்ட போய் சேர்ந்தது kamal haasan சகலகலா வல்லவன் படம் மூலிமா தான். டென்த்து வரைக்கும் போனார் அவர். அந்த படத்தில் இந்த பாட்டுங்க எல்லாம் super hit. Happy new year பாட்டுலாம் இன்ன வரைக்கும் புது வருஷ பொறுப்பு வந்தாலே அந்த பாட்டு தான் எல்லா இடத்துலையும் போடுவாங்க. அந்த அளவுக்கு பெரிய ஹிட்டு. இந்த ரெண்டு ஹீரோவும் ரெண்டு படமாக ஒரே படத்தில் ரெண்டு பேரும் இணைஞ்சு நடிக்கணும்னு செட்டியார் ஆசைப்பட்டார். ஆனால் மகன்களை புத்திசாலித்தமாக ரெண்டு பேர்கிட்டையுமே தனித்தனி படமாக எடுத்து பெரிய வசூலையும் நல்ல பேரும் புகழும் நிறுவனத்துக்கு பிள்ளைங்க புத்திசாலித்தனமாக அதை செஞ்சாங்க. அந்த படம் ரெண்டு படமும் வெற்றி பெற்றது. எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு பண்ணாங்க. இன்னொரு ஒரு புதிய தகவல் என்னன்னா, இணைஞ்சு நடிக்க மாட்டேன்னு சொன்ன rajinikanth kamalhaasanும் கடைசியில் சிவாஜிக்கு முன்ன, சிவாஜி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கடைசியாக வந்து கேட்குறாங்க. அந்த சிவாஜியை வச்சு ரஜினி வச்சுலாம் எடுத்துட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் சரவணன் சாரை வந்து சந்திக்கிறாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து. உள்ள ஒன்று வந்து ஃபோட்டோ செக்ஷன் கமல் சார் நடக்குது, rajinikanth உள்ள ஒரு மேக்கப் டெஸ்ட் நடந்துருக்கு. அவங்க ரெண்டு பேருமே சரவணன் சாரை வந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே அவர் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். வாங்க உட்காந்து நல்லா பேசுகிறாங்க. இல்லை, எங்களுக்கு ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்குது, செட்டியார் எங்களை கேட்டார், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்து எங்களுக்கு ஒரு படம் பண்ணுங்கன்னு கேட்டார். எங்களுக்கு ஒரு ஆசை, நாங்கள் கடைசியாக உங்களுக்கு இந்த நிறுவனத்தில் நாங்கள் சேர்ந்து ஒரு படம் நடித்து கொடுத்துட்றோம், நீங்கள் எடுங்க, ஏவிஎம் எடுக்கணும், அதை அதான் எங்களுக்கு பெருமை அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்பா ஆசைப்பட்டார், அன்றைக்கி முடியாமல் போச்சு. இன்றைக்கி சூழ்நிலை ரெண்டு பேரும் நீங்கள் சேர்ந்து நடிச்சிங்கன்னா பட்ஜெட் என்ன ஆகும், செலவு என்ன ஆகும், எக்கச்சக்கமாக ஆகுமே, உங்களுக்கு என்ன சம்பளம், அவருக்கு என்ன சம்பளம், இதுக்கு என்ன வியாபாரம் ஆகும், என்ன பட்ஜெட் ஆகும், ஒன்றும் புரியலையே, இன்னைக்கு காலகட்டம் என்ன செய்யுதுன்னு தெரியல அப்படின்றாரு. ஒரு விஷயம் அவங்க தெளிவாக இருந்தாங்க. என்னன்னா, கமல் அவரை விட rajinikanthுக்கு வியாபாரம் ஜாஸ்தி, ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் சம்பளம் போது பட்ஜெட்டும் பெரிய பட்ஜெட்டு. நம்ம வியாபாரம் வந்து ஒரு வியாபாரம் தான் இருக்கும், ரெண்டு பேருக்கும் ஒரு வியாபாரம் தான், அது ரஜினி வியாபாரம். இதில் நம்ம போட்ட முதல் நம்ம திரும்ப என்னென்னமோ இவங்க வியாபார ரீதியாக யோசித்து மறுபடியும் யோசித்து செய்வோன்ற மாதிரி இவங்க பண்ணாமல் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் போய் மறுபடியும் ஆனந்த விகடன் விழாவில் போய் பேசும்போது சொன்னாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறோம், ஏன் விகடன் நிறுவனம் வந்து எங்களை வச்சு சேர்ந்து எடுக்கக்கூடாது, எஸ்எஸ் வாசன் ஜெமினி நிறுவனம், அதில் நடிக்கிறதுக்கு எங்களுக்கு பாக்கியம், நீங்கள் ஏன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க சைட்லேருந்து சரியான பதில் வந்ததா வரலையா தெரியல. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு நடிக்கிறதுக்கு ஆசைப்பட்டாங்க. செட்டியார் கேட்டது அப்போ முடியாதுன்னு சொன்னவங்க சரவணன் சார்கிட்டே வந்து கேட்டாங்க. எந்த நிறுவனம் அவங்கள சேர்த்து வச்சு எடுக்கணுமோ தெரியல. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.